மீன ராசி மீன லக்ன அன்பர்களுக்கான நம்மளுடைய யூனிவர்ஸ் தரக்கூடிய மெசேஜ் என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மீனம்னா என்னன்றதை பார்க்கலாம். மீன ராசிக்காரர்கள் பொதுவாக மீன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அந்த மீன்கள் மாதிரி துள்ளி குதித்து இருக்கக்கூடிய ஒரு இளமை ததும்பக்கூடிய ஒரு ராசியை சேர்ந்தவர்கள். பொதுவாக மீன் என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா தன் இருக்கக்கூடிய சுற்றுப்புறத்தை வந்து க்ளீனாக வச்சுக்கும். அதே மாதிரி தான் ஒரு மீனராசி ஒரு வீட்டில் இருக்குதுன்னா தான் இருக்கக்கூடிய இடத்த வந்து அவ்வளோ ஒரு க்ளீன்னஸாக நீட்னஸாக வைக்கக்கூடிய தன்மை வந்து மீனத்துக்கு உண்டு. ஜென்ரலி ஸ்பீக்கிங் மீனராசிக்காரர்கள் வந்து வெரி அட்ராக்டிவ், பார்க்கறதுக்கு வந்து நல்ல ஒரு வசீகரத்தன்மை இருக்கும். நிறைய காதல் உணர்வு கொண்டவர்கள், நிறைய காதலும் செய்வார்கள் இவங்க. ஓகேங்களா? அந்த இயல்பு வந்து நல்லா இருக்கும். பிடிவாதம் கொண்ட ராசி தான் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அந்த பிடிவாதம், ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறது, ரொம்ப கௌரவம் பார்க்கறது, அது அந்த மாதிரியான ஒரு வைராகியம் ரொம்ப அதிகமாக வச்சுக்கிறது, அந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூட்லாம் இருக்காது இவங்ககிட்ட. இப்போ ஒரு ப்ராப்ளம் ஏதாவது வருதுன்னா சட்டுன்னு அது ஒரு பிடிவாதத்தை வந்து தளர்த்திப்பாங்க இவங்க. அந்த மாதிரி ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி கொண்ட ஒரு நபர்கள். இதுவும் இது இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது இந்த மாதிரி இருக்கிறது, புரியுதுங்களா? எமோஷ்னலாக வந்து ரொம்ப பிரச்சனையில போய் மாட்டிக்கிறது, அதன் மூலியமா தொந்தரவு அடைகிறது, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டாக்டிவாக ஹேண்டில் பண்ணுவாங்க எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஃபேஸில் ஒரு மாஸ்க்குங்க. என்னன்னா அவங்கள வந்து வந்து நல்லவங்கன்னு எல்லாரும் சொல்லணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் தனுசு ராசி மாதிரி தான் இவங்க கூட கொஞ்சம் இந்த மாஸ்க் போட்டு கொஞ்சம் பழகுவாங்க. அதே மாதிரி கொஞ்சம் ரகசியத்தை கொண்ட ராசி. ஏன்னா வந்து அது மோட்ச ராசி மட்டும் கிடையாது, கால புருஷனுக்கே பன்னெண்டாவது ராசி, புரியுதுங்களா? இவங்களுடைய இவங்க போக்குவரத்தோ இவங்களை பற்றிய தகவல்களோ பெருசாக வந்து மற்றவங்களுக்கு வந்து இவங்க சொல்ல மாட்டாங்க, கொஞ்சம் ஹைடாகவே இருக்கும் அது எல்லாமே. ஆனால் என்ன ஒரு டிராபேக்னு பார்த்தா கொஞ்சம் ஏமாளிங்க இவங்க. பெரும்பாலும் நீங்கள் கேட்டு பாருங்க, இந்த மீனராசி மீன லக்னத்துல பணம் கொடுத்துட்டாங்கன்னா அது அவ்வளோ சீக்கிரத்துல வந்து இவங்க வந்து வசூல் பண்ண முடியாது இவங்களால. கொஞ்சம் அந்த விஷயத்துல வந்து நிறைய ஏமாற்றம் அடைவார்கள். பணம் சார்ந்த விஷயத்துல வந்து நிறைய ஏமாற்றம் அடைவார்கள். ஏன்னா பணத்தை இவங்க கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆளா இருப்பாங்க, நல்லா ஈஸியா வந்து இவங்களை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. அந்த பிரச்சனை வந்து நிறைய மீனராசிக்கு ஏற்படும். பொதுவாக மீனராசி பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கை துணையும் பார்த்தீங்கன்னா இவங்கள மாதிரி தான், அந்த ஒரு உபயராசி தான் கனெக்ட் ஆகுது இவங்களுக்கு. இருந்தா கூட பார்த்தா இவங்களுடைய புலம்பல்லாம் நீங்க பார்க்கும்பொழுது என்னை யாருமே புரிஞ்சுக்கலையன்ற புலம்பல் தான் இவங்ககிட்ட இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஓரளவுக்கு இவங்க லைஃப்ல வந்து அமையுது. பட் இந்த ரேவதி நட்சத்திரம் வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் லைஃப்ல இருக்குது. உத்தியோகத்துல நிறைய இடர்பாடுகள், சீக்கிரமா மற்றவங்க வந்து கோவப்படுத்திட்டாங்கன்னா உடனே எமோஷனல் ஆயிருது. அந்த மாதிரி ரேவதிக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு குவாலிட்டிஸ் உண்டு. இவங்க இந்த நட்சத்திரம் சம்மந்தப்படும் பொழுது கொஞ்சம் கொஞ்சம் மன வாழ்க்கையில வந்து சிக்கல்கள் ஏற்படுது. நல்ல உத்தியோகம் அமைஞ்சதுன்னா நல்ல மன வாழ்க்கை அமையறது இல்லை, நல்ல ஒய்ஃப் அமைஞ்சதுன்னா நல்ல உத்தியோகம் அமையறது இல்லை. இந்த பிரச்சனை வந்து நிறைய ஹாரஸ்கோப் நம்ம பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் இந்த மீனராசியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஒரு பன்னெண்டாம் இடம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூரியனுடைய தன்மையை வந்து இண்டிகேட் பண்ணுது. ஸோ நிறைய பேர் இதில் பார்க்கும்பொழுது மீனராசி மீன லக்னம் சம்மந்தப்பட்டதுன்னா அப்பாவுடைய கைப்பிள்ளையாக இருக்கிறார்கள், இல்லைன்னா அப்பாவை பார்த்தாலே பிடிக்காது. அந்த ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ் இதில் இருப்பாங்க. இதே மாதிரி தான் இந்த மாமனார்கிட்டயே அந்த ரிலேஷன்ஷிப் வந்து அவங்களுக்கு போகுது. அரசியலில் வந்து கண்டிப்பாக கால் பதிக்கிறாங்க இவங்க. வெளிநாடு போகிறாங்க நிறைய பேர். இந்த மீனத்துல சந்திரன் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஃபாரின் போகிறது, ஊரை விட்டு ஊர் போகிறது, ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறது, அந்த மாதிரியான அமைப்புகள் வாழ்க்கையில ஒரு முறையாவது இவங்களுக்கு கிடைக்குது.
பட் இவங்க பண்ணக்கூடிய ஒரு சில தவறுகள் பார்க்கும் பொழுது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கணும், புரியுதுங்களா? அந்த மாதிரி நிற்க மாட்டாங்க. சில நேரங்களில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏன்னா சந்தர்ப்பவாதிகளாக அமைந்து விடுகிறது, சந்தர்ப்பவாதிகள் மாதிரி நடந்துப்பாங்க, இதுல தப்பிச்சா போதும்ன்ற மாதிரி. இது ஒரு சின்ன டிராபேக் மீனராசி பொறுத்த வரைக்கும். ஜென்ரலி பார்க்கும்பொழுது கொஞ்சம் சாதுவானவர்கள் தான் இவங்க. பெரும்பாலும் இவங்களால மற்றவங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது, அந்த அளவுக்கு இருக்கக்கூடியவர்கள் தான் மீனராசிக்காரர்கள். ஸோ இவங்களுக்கான டேரட் கார்டு என்ன மாதிரியான எனர்ஜி கொடுக்குதுன்றதை பார்க்கலாம் நம்ம. மீனராசி மீன லக்னத்திற்கான டேரட் கார்டு ரீடிங் என்ன சொல்லுதுன்றதை பார்ப்போம். மீனராசிக்கு வந்த எனர்ஜி என்னன்றதை பார்க்கலாம். ஓகே, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அட் ப்ரெசன்ட் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஒரு சுச்சுவேஷனில் இவங்க இருக்கிறாங்க. இவங்க ஒரு என்ன சொல்றதுங்க, எந்த எதை செலக்ட் பண்ணுறது அப்படின்ற ஒரு குழப்பம். அந்த செலெக்ஷன் வந்து முன்னாடி இருந்தால் கூட இவங்க கண்ணை கட்டிட்டு செலக்ட் பண்ணணும்னா தெரியாது இல்லையா, அதை வந்து கரெக்டாக செலக்ட் பண்ண முடியாது இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்ல இவங்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஆக்சுவலி இவங்களுக்கு வந்து பாதை இருக்குது, எதை செலக்ட் பண்ணலான்ற ஒரு கரெக்டான ரூட் இருக்குது. பட் இவங்களால வந்து அதை கெஸ் பண்ண முடியல. நம்மளுக்கு எந்த மாதிரி எடுத்தோம்னா நம்ம கரெக்டாக இருக்கும் அப்படின்றத வந்து ஒரு கெஸ் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ல இருக்குது. சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் கண் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ், புரியுதுங்களா, ஐ டிஃபெக்ட் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஹெட்டேக் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் வரும். கொஞ்சம் வந்து மென்டலி வந்து கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி இல்லாமல் இருக்கிறாங்கன்றதை இண்டிகேட் பண்ணுது. அதே தான் தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. தூக்க ராசி தான் மீனராசி. பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் தூக்கத்தை குறிக்கக்கூடிய ராசி. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அட் ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் வந்து நிறைய தூக்கத்தை தொலைத்திருக்கிறார்கள். தூக்கத்தில் வந்து தேவையில்லாத கனவுகள் வருது. கொஞ்சம் பயமுறுத்தக்கூடிய சம்பவங்கள் வந்து அவங்கள வந்து ஏதோ அவங்க ஏதோ ஒரு நினச்சி பயப்படுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை வந்து காட்டுது. பட் அவங்க டுயல் மென்டாலிட்டியை கொஞ்சம் மாற்றிக்கிறது நல்லது. பணம் சார்ந்த விஷயங்களை செய்யக்கூடிய முதலீடுகள் இவங்க எதிர்பார்த்த ரிசல்ட் தராமல் இருக்கிறதுக்கும் சான்ஸ் அதிகமாக இருக்குது. உழைப்பை நிறைய போடணும். இவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலில் கையை வச்சிருக்காங்க. இவங்க ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை வந்து செய்யணுன்ற ஒரு ஆர்வம் அதிகப்பட்டு நிறைய எஃபர்ட் வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பேர்டன் சனி வக்ரம் ஆனாலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நிறைய தொழில் வந்து கையில் எடுப்பாங்க. அந்த அந்த கார்டு ஒன்று வந்திருக்கு இவங்களுக்கு. அப்படி பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஓவர் ஒர்க்குனால வந்து நிறைய ஒரு டிப்ரெஷனுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. ஒரு மெயின் நல்ல கார்டு ஒன்று வந்திருக்கு, ஆறு கோப்பைகள் வந்திருக்கு. எனிஹாவ் ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் இவங்களை தேடி ஏதோ ஒரு காதலோ உறவோ தேடி வரலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரொமோஷன் வர்றது, ப்ரொபோசல்ஸ் வர்றது, அதுக்கெல்லாம் நல்ல சான்சஸ் இருக்குது. கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் பெருசாக இஷ்யூஸ் எதுவும் காட்டலை. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் ஒர்க் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதோ ஒரு குழப்பத்தில் அவங்க இருக்கிறாங்கன்றதை மட்டும்தான் இந்த கார்டு வந்து இப்போதைக்கு ரெசனேட் ஆயிருக்கு உங்களுக்கு. ஓகேங்களா?
இது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்களுக்கான பிரத்யேகமான பலன்கள் பார்க்கணும்னா என்னுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணுங்க. மேபி உங்ககிட்ட ஜாதகம் இருந்தால் ஜாதகம் பார்க்கலாம். அப்படி இல்லாதவங்களுக்கு ஜாமக்குள் பிரசன்னம் அப்படி இல்லைன்னா வந்து டேரட் ரீடிங் அந்த மாதிரி பார்க்கும் பொழுது உங்களுக்கான பலன் என்னன்றதை நம்மளால கரெக்டாக வந்து சொல்ல முடியுங்க. ஓகேங்களா? மீனராசி பொறுத்த வரைக்கும் இவங்க முக்கியமா வந்து வழிபாடு பண்ணக்கூடிய விஷயங்கள், பரிகாரங்கள்லாம் பார்க்கும் பொழுது சித்தர்கள் வழிபாடு ரொம்ப மன அமைதியை கொடுக்கக்கூடியது. ஏன்னா மோட்ச ராசியை சேர்ந்தவங்க இவங்க அப்படின்றதுனால நிறைய பேருக்கு பேசிக்காவே நீங்க மீனம் சம்மந்தப்பட்டாலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஒரு ஆன்மீக மத பெரியவர்கள், சித்தர்கள் இவங்களுடைய கனெக்டிவிட்டி வந்து ஏதோ ஒரு வகையில வந்துடும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த ஒரு முருகருடைய வழிபாடு பண்றது, நிறைய வந்து சூரிய வழிபாடு பண்றது, சூரியன் காயத்ரி பாடுறது, இல்லைன்னா ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் கேட்கறது, இதெல்லாம் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணும் பொழுது நல்ல ஒரு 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 முன்னேற்றம் வந்து இவங்க வாழ்க்கையில ஏற்படும். சந்திர தரிசனம் பண்ணலாங்க. நல்லா வந்து இந்த உத்திரட்டாதின்ற ஒரு எமோஷ்னலான ஒரு ஃப்ளக்சுவேட் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாரில் இருக்குது அப்படின்றதுனால சந்திர தரிசனம் பண்றது இவங்க வாழ்க்கையில வந்து மேலும் பல நல்ல விஷயங்களை வந்து இவங்க ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த முடிவுகளை எப்படி எடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்களை வந்து தெளிவாக்கும். அந்த ஒரு பௌர்ணமியுடைய ஒளி இவங்க எந்த அளவுக்கு ரிசீவ் பண்றாங்களோ அந்த அளவுக்கு, புரியுதுங்களா? மீனராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்ல முக்கியமா புரட்டாதி பத்தி சொல்லும் பொழுது இவங்க கடன் கொடுக்க கூடாதுங்க. நான் ஜென்ரலாவே மீனராசி கடன் கொடுக்காதீங்கன்னு சொல்லுவேன், வாங்க முடியாதுன்னு. அதுல யாரு போய் அதிகமா மாட்டிப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்க தான். ஸோ அவங்க வந்து அந்த கடன் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நிறைய வாழ்ந்து வாழ்ந்து கெட்ட வம்சம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது கும்பத்தில் இருக்கிற புரட்டாதிக்கும் நல்லா பொருந்தும். கொஞ்சம் கொஞ்சம் மீனத்தில் இருக்கிற புரட்டாதிக்கும் அது நல்லாவே சூட்டபிள் ஆகும். நெக்ஸ்ட் பார்க்கும்பொழுது உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் அம்மாவின் மீது ஒரு என்ன சொல்றதுங்க, ஓவர் அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க. அது அம்மா இல்லாமல் எங்கேயுமே நான் போக மாட்டேன்றாங்க சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஓவர் அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க. சில நேரங்கள்ல இந்த அம்மா எடுக்கக்கூடிய சில முடிவுகளும் தவறாக போயிடும். நிறைய உணவு செரிமான்மை சார்ந்த பிரச்சனைகள் வர்றது, நிறைய மன அழுத்தத்துக்கு ஆளாகிறது, தனிமையில போய் கஷ்டப்படுறது, அந்த மாதிரியான ஆட்டிடியூடு வந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதிக்கு நிறையவே இருக்கு. கொஞ்சம் மனதை வந்து பலப்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்யணும், நிறைய மெடிடேஷன் பண்ணணும் இவங்க குறிப்பா. அந்த மாதிரி செய்யும் பொழுது இவங்களுடைய வாழ்க்கையினுடைய மேன்மையை வந்து அடைகிறார்கள். ரேவதி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இளமையான ஒரு இளமைத்தன்மை நிறைய இருக்கும் இவங்களுக்கும். நிறைய டியூவல் மென்டாலிட்டி இருக்குங்க இவங்ககிட்ட. ஏன்னா புதனுடைய தொடர்பு வருது இல்லையா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த டுயாலிட்டி வந்து நிறைய இருக்கும் இவங்ககிட்ட. கொஞ்சம் உத்தியோகத்துல வந்து ஈஸியா ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு கொஞ்சம் உசுப்பி விட்டாங்கன்னா இவங்க உடனே வந்து பத்து மடங்கு எகிருவாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து நல்ல உத்தியோகத்தை இழந்துட்டு வந்துடுறது. திருமண வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இது வந்து சங்கடத்தை ஏற்படுத்தும். அந்த ஒய்ஃப் கிட்ட வந்து ரொம்ப ஓவரா வந்து எமோஷனலா இது பண்றது அந்த மாதிரிலாம் பண்ணும் பொழுது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு அடி வாங்கும், ஒண்ணு உத்தியோகம் வந்து பிரச்சனையா வந்துருது, அப்படின்னா பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை வந்து பிரச்சனையா வந்துருது இவங்களுக்கு. ஸோ இவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல.